அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த பாடத்தில் நம்ம பார்க்க இருக்கக்கூடிய பகுதி கித்தாபுல் மீசான் ஃபி தஸ்ரீஃபில் அஃஆல், வினை சொற்களை சர்ஃப் செய்யக்கூடிய மீசான் என்கின்ற ஒரு புத்தகத்தை நாம் பார்க்க போகின்றோம். இந்த புத்தகத்தை எழுதிய ஆசிரியர் யார் என்றால் முஹம்மது லெப்பா லெப்பை என்கின்ற முசன்னிஃப் அவர்கள்தான். இவர்களை பற்றிய குறிப்பு தான் இந்த பேராகிராஃப். ஹுவ ஷேகுல் அல்லாமா அல் ஆரிஃப் பில்லாஹ் அஷாஹிர் பி ஷேக் முஹம்மது லெப்பை இப்னு ஷேக் அல் அல்லாமா சதகத்துல்லாஹில் காஹிரி. மாபெரும் கல்விஞானியாகவும் அல்லாஹுவை கொண்டு கல்விஞானம் பயின்றவராகவும் காயில் பட்டினத்திலே சதகத்துல்லாஹ் என்பவருக்கு மகனாக உலித சனத்த அல்ஃப சபாவுன் பி பல்தத்தில் காஹிரி மின் விலாயத்தி தமிழ்நாடு, தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய காயல்பட்டினம் எனும் ஊரில் ஹிஜ்ரி ஆயிரத்தி எழுவதில் பிறந்த பிறந்தவர் தான் யார்? இந்த முசன்னிஃப் முஹம்மது அவர்கள். சரி, இவர்கள் கர அல் உலூம் யார்கிட்டலாம் பய கல்வி பயின்றிருக்காங்க பாருங்களேன். கர அல் உலூம் அலா அபி சதகத்துல்லாஹ், தனது தந்தை சதகத்துல்லாஹுவினிடமும், வல அம்மிஹி தனது சிறிய தந்தை அஷேக் சலாஹுத்தீனில் காஹிரி, அதே காயில் பட்டணத்தில் இருக்கக்கூடிய தனது சிறிய தந்தையாரான சலாஹுத்தீன் அவர்களிடமும் கல்வி பயின்றிருக்கின்றார்கள். வாலா ஷேக் மஹமூதுல் காஹிரி, அதே காயில் பட்டணத்தில் இருக்கக்கூடிய மஹமூத் என்கின்றவர்களுடையும் கல்வி பயின்றிருக்கின்றார்கள். சரிங்களா? வக்கான ஷேகுல் அதீபன் வல்லொகவியன், இந்த முசன்னிஃப் முகம்மது அவர்கள் எப்படி எல்லாம் இருக்கிறாங்க? அதீபன் மொழிபெயர்ப்பாளராகவும், வல்லொகவியன் இலக்கியத்தில் சிறப்பு பெற்றவராகவும், அரபி இலக்கணத்தில் சிறப்பு பெற்றவராகவும் இவர்கள் இருக்கின்றார்கள். வமின் தசானிஃபிஹி கித்தாபுல் மீசானி ஃபி தஸ்ரீஃபில் அஃகால் வல் அஜ்னாசில் சுகுரா அல் குபுரா. இவர்கள் எந்தெந்த புத்தகங்கள் எல்லாம் எழுதியிருக்கின்றார்கள் பார்த்தா, ஃபி தஸ்ரீஃபில் அஃகால் வினைச்சொற்களை சர்ஃபு செய்யக்கூடிய மீசான் என்கின்ற ஒரு கித்தாபையும், வல் அஜுனாசில் சுகுரா வல் அஜுனாசில் குபுரா ஆகிய இரண்டு கித்தாபையும் இவங்க எழுதியிருக்கிறாங்க. இந்த முசன்னிஃப் ரஹ்மத்துல்லா அவர்கள் மாத்த ரஹ்மத்துல்லாஹி ச சனத்தை, இந்த முசன்னிஃப் அவர்கள் எப்பொழுது வஃபாத் ஆகியிருக்கிறாங்க பார்த்தீங்கன்னா ஹிஜ்ரி ஆயிரத்தி நூற்றி முப்பதில் அவங்க வஃபாத் ஆகியிருக்கின்றார்கள். வத்தூஃபினா ஃபி பல்தத்திக் ஃபாலயம் கோத்தா மின் விலாயத்து தமிழ்நாடு. எங்கே வந்து கஃன் செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாளையம் கோட்டை அப்படிங்கிற ஒரு ஊரில் இவங்க கஃன் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ரஹிமஹுல்லா வனஃபஹனா பிஹி ஃபித்தாரைனி, அல்லாஹ் அவர்களை கொண்டு நமக்கு பரக்கத் செய்யட்டும், இரு உலகத்திலும் அவர் நஃப பயன் தரக்கூடியதாக ஆக்கட்டும். சரிங்களா? இதுதான் முசன்னிஃப் அவர்களை பற்றின ஒரு குறிப்பு. சரிங்களா? அடுத்து வந்து கித்தாபுல் மீசான் ஃபி தஸ்ரீஃபில் அஃபால், வினை சொற்களை சர்ஃப் சர்ஃப் செய்யக்கூடிய மீசான் என்கின்ற ஒரு கித்தாப்.
இது புத்தகத்தினுடைய ஆரம்பம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவினுடைய பெயரை கொண்டு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அனைத்து புகழும் புகழ்ச்சியும் இந்த உலகத்தார்களினுடைய இறைவனான அல்லாஹுவிற்கே உண்டாகட்டுமாக. வல் ஆக்கிபத்துலில் முத்தக்கின், நல்ல இறுதி முடிவு என்பது முத்தக்கின் இரையச்சம் உடையவர்களுக்கே இருக்கின்றது. வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையதினா முஹம்மதின், சலாத் எனும் கருணையும் சலாம் எனும் ஈடேற்றமும் நமது தலைவர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், வாலா ஆலிஹி இன்னும் அவர்களுடைய குடும்பத்தார்களிடம் குடும்பத்தார்கள் மீதும், வசஹபிஹி இன்னும் அவர்களினுடைய தோழர்கள் மீதும், அஜ்மஈன இன்னும் அவர்களினுடைய அனைத்து தோழர்களின் மீதும் உண்டாகட்டுமாக. வபாதுஹு எதற்கு பிறகு, ஹம்து சலாத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழுக்கு பிறகு. ஃப இன்னல் அஃஆல நிச்சயமாக வினைச்சொற்கள் என்பது அலா அர்பஅத்தி அக்ஸாமின் நான்கின் மீதாக இருக்கின்றது. ஒன் அந்த நாளில் முதல்ல மாலின் கடந்த கால வினைச்சொல். மிஸ்லு உதாரணமாக ஃபஅல அவன் ஒரு ஆண் செய்தான், வதரப அவன் ஒரு ஆண் அடித்தான். வ முஸ்தக்பிலுன் இரண்டாவது என்ன, முஸ்தக்பில் வரும் காலம் அல்லது எதிர்காலம். மிஸ்லு உதாரணமாக எஃப் அலு அவன் ஒரு ஆண் செய்வான் அல்லது அவன் ஒரு ஆண் செய்கின்றான். வ யதுரிபு அவன் ஒரு ஆண் அடிப்பான், அவன் ஒரு ஆண் அடிக்கின்றான். வ அம்ரு அடுத்து கட்டளை வினைச்சொல். மிஸ்லு உதாரணமாக இஃப் அல் நீ ஒரு ஆண் செய், வ யுதுரிப் நீ ஒரு ஆண் அடி. வ நஹியு தடுக்கல் வினை தடுக்கல் வினைச்சொல். மிஸ்லு உதாரணமாக லா தஃப் அல் நீ ஒரு ஆண் செய்யாதே, வலா ததுரிப் நீ ஒரு ஆண் அடிக்காதே. அடுத்து கீழே பாடத்துக்கு போகலாம். அல் ஃபெஅலுல் மாலியில் மஅரூஃபுல் முஸ்பத்துல் கடந்த கால வினைச்சொல், அதுவும் செயல் நிகழ்ந்தது மற்றும் நேரடியாக பொருள் தரக்கூடிய ஒரு வினைச்சொல்லை பற்றி பார்க்க போகிறோம். சரிங்களா? ஃபல் மாலி நவ ஆணி மாலியாகின்றது நவ ஆணி இரண்டு வகையாக இருக்கின்றது. ஒன்று மஅரூஃப், இன்னொன்று மஜ்ஹூல். ஃபல் மாலி நவ ஆணி கடந்த கால வினைச்சொற்கள் என்பது நவ ஆணி இரண்டு வகைகளின் கீழே இருக்கின்றது. அதில் முதல் வகை மஅரூஃபுன், இன்னொன்று மஜ்ஹூலுன். மஅரூஃபுன் என்றால் ஒரு செயல் நிகழ்ந்திருக்கும், அதை செய்தவர் யாருங்கிறது விளக்கமாக தெரிஞ்சிருக்கும். அதே மஜ்ஹூல் அப்படின்னா செயல் செய்யப்பட்டிருக்கும், ஆனால் அந்த செயலை செய்த நபர் யாருன்னு தெரியப்படாது. இதுதான் மஅரூஃப்க்கும் மஜ்ஹூலுக்கும் வித்தியா டிஃப்ரெண்ட்டு. மஅரூஃப்னா செயல் நடந்து அந்த செயலை செய்தவர் யாருங்கிறது தெளிவாக நமக்கு முன்னாடி இருக்கும். ஆனால் மஜ்ஹூல்னா செயலை செய்தவர் செயலை செய்யப்பட்டிருக்கும், ஆனால் செய்தவங்க யாருங்கிறது தெரியாது. இதுதான் மஜ்ஹூல். சரிங்களா? ஃபல் மஅரூஃபு அதில் முதலாக இருக்கக்கூடிய மஅரூஃப் என்பது அலா அர்பாஅத்த அக்ஸ அர்பாஅத்த அஷர வஜுகன் பதினான்கு வகைகளின் மீது இருக்கின்றது.
சலாசத்துல் லி முதக்கரில் காயிபி, அவற்றிலிருந்து மூன்று ஆண்பால் படற்கைக்கும், வ சலாசத்துன் லில் மு முஅன்னசில் காயிபி, அவற்றிலிருந்து அடுத்த மூன்றானது பெண்பால் படற்கைக்கும் இருக்கின்றது. வ சலாசத்துன் லி முதக்கரில் ஹாதிரி, அடுத்திருக்கக்கூடிய மூன்றாவது முதக்கர் ஹாதிர் ஆண்பால் முன்னிலைக்காக இருக்கின்றது. வ சலாசத்துன் லில் முஅன்னசில் ஹாதிரி, அடுத்திருக்கக்கூடிய மூன்று பெண்பால் முன்னிலைக்காக வேண்டி இருக்கின்றது. வ இஸ்னானி, அடுத்து இருக்கக்கூடிய இரண்டு வகை லில் முத்தக்கல்லிம் தன்மையை குறிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. சரிங்களா? இன்னொரு தாட்டி சொல்கிறேன் பாருங்களேன். ஃபல் மாலி நவானி, மாலியாகின்றது இரண்டு வகைகளின் கீழ் இருக்கின்றது. ஒன்று மாரூஃபுன், இன்னொன்று மஜ்ஹூலுன். மாரூஃபுனும் மஜ்ஹூல்னு இருக்குது. மாரூஃப் அப்படின்னா ஒரு செயல் நடந்து அந்த செயலை செய்தவர் யாருன்னு தெரியும். மஜ்ஹூல்னா செயல் செய்ய செ நடந்திருக்கும், ஆனால் அதை செயலை செஞ்சவர் யாருங்கிறது தெரியாது. இதுதான் வந்து மஜ்ஹூல். சரிங்களா? ஃபல் மாரூஃப், அதிலிருந்து மாரூஃப் என்பது அலா அர்பாத் அஷர வஜுஹன், அவற்றிற்கு பதினான்கு வகைகளின் மீது இந்த மாரூஃப் இருக்கும். அதில் சலாசத்துன் லில் முதக்கரில் காயிபி, மூன்றாகிறது மூன்று அந்த பதினாலில் மூணு படற்கை ஆண்பாலை குறிக்கும். வ சலாசத்துல் லில் முஅன்னசில் காயிபி, அடுத்து இருக்கக்கூடிய மூன்று பெண்பால் படற்கையை குறிக்கும். வ சலாசத்துன் லில் முதக்கரில் ஹாதிரி, அடுத்திருக்கக்கூடிய மூன்று முன்னிலை ஆண்பாலை குறிக்கும். வ சலாசத்துல் லில் முஅன்னசில் ஹாதிரி, முன்னிலை பெண்பாலை குறிக்கும். வைசுனானி லில் முத்தக்கல்லிமி, கடைசியாக இருக்கக்கூடிய ரெண்டு முத்தக்கல்லிம் தன்மை சீகாவை குறிக்கும். சரிங்களா? அடுத்து பாடத்திற்குள்ளே போகலாம். ஃபஅல, ஃபஅல அப்படின்னா அவன் ஒரு ஆண் செய்தான். இது வந்து படற்கையில் வரக்கூடிய மூன்று மூன்றில் ஒன்று. சரிங்களா? படற்கை ஆண்பாலில் வரக்கூடிய மூன்றில் முதலாவது ஃபஅல, அவன் ஒரு ஆண் செய்தான். அவன் எங்கேயோ ஒருத்தன் இருக்கிறான், அவன் அந்த ஒரு காரியத்தை செஞ்சான். லரப, அவன் ஒரு ஆண் அடித்தான். உதாரணமாக எங்கேயோ இருக்கக்கூடிய ஒருத்தன் அடித்தான். சரிங்களா? ஃபஅலுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க பாருங்களேன். ஃபஅலுன், இது ஒரு ஃபஅல். அதுவும் எப்படிப்பட்ட ஒரு ஃபஅல்? மாதின், கடந்த காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஃபஅல். அதுவும் குறிப்பாக மஅரூஃபுன், செயலை செய்தவர் தெரியப்பட்டிருக்கும். அதிலும் குறிப்பாக முஸ்பத்துன், செயல் நிகழ்ந்திருக்கும். செயல் நிகழ்ந்த செயலை செய்தவர் யாருன்னு தெரியப்பட்ட கடந்த காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஃபஅல் தான் இது, இந்த ஃபஅல அப்படிங்கிற வசன். சரி, இது எதற்கானது? லி தக்கரில் காயிபி, எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு நபரை குறிக்கக்கூடிய, ஆண்மகனை குறிக்கக்கூடிய ஒரு வினைச்சொல். சரி, இதில் மறைந்திருக்கக்கூடிய லமீர், லமீருஹு, அதனுடைய லமீர்னா லமீருஹு அதனுடைய லமீர் ஹுவ. சரிங்களா? ஹுவ அப்படின்னா அவன் ஒரு ஆண். ஃபஅல அப்படியே சேர்த்துக்குங்க. ஃபஅல அவன் ஒரு ஆண் செய்தான். சரிங்களா? ஹுவ அப்படிங்கிறதுக்கு மீனிங் அவன் ஒரு ஆண். இப்போது லமீர் மொத்தம் பதினாலு லமீர் இருக்குது. ஹுவ ஹுமா ஹும், ஹிய ஹுமா ஹுன்ன, அன்த அன்துமா அன்தும், அன்தி அன்துமா அன்துன்ன, அனா நஹ்னு அப்படின்னு மொத்தம் பதினாலு இருக்குது. இதில் ஹுவ அப்படின்னா அவன் ஒரு ஆண் செய்தான். ஹுமா அப்படின்னா அவ ஹுவ அப்படின்னா அவன் ஒரு ஆண். ஹுமா அப்படின்னா அவர்கள் இரு ஆண்கள். ஹும் அப்படின்னா அவர்கள் பல ஆண்கள். ஹிய அவள் ஒரு பெண்மணி. ஹுமா அவர்கள் இரு பெண்மணிகள். ஹுன்ன அவர்கள் பல பெண்மணிகள். அன்த நீ ஒரு ஆண், அன்துமா நீங்கள் இரு ஆண்கள், அன்தும் நீ பல நீங்கள் பல ஆண்கள். அந்தி நீ ஒரு பெண்மணி, அன்துமா நீங்கள் இரு பெண்மணிகள், அன்துன்ன நீங்கள் பல பெண்மணிகள். இந்த அன நகனு இருக்கு இல்லையா, இந்த அனங்கிறது ஆண்பாலையும் குறிக்கும் பெண்பாலையும் குறிக்கும். நகனுங்கிறது ஆண்பாலையும் குறிக்கும் பெண்பாலையும் குறிக்கும். சரிங்களா? முத்தக்கல்லிம் சீகா கடைசியாக இருக்கிறது அது ஆண்பாலுக்கும் வரும் பெண்பாலுக்கும் வரும். ஆனால் நான் ஒரு ஆண் அல்லது பெண். நகனு நாங்கள் இருவர் அல்லது பலர், ஆண்கள் அல்லது பெண்கள். ஆண்பால் பெண்பால் எல்லாம் சேர்ந்து சேர ஒன்றா வரும். சரிங்களா? ஒவ்வொரு வினைச்சொற்கள்லையும் ஒவ்வொரு லமீர் உள்ளுக்குள்ளே மறைந்திருக்கும். அதுதான் கடைசியில் போட்டிருக்காங்க லமீருஹு ஹுவ. இதனுடைய லமீர் எது? ஹுவ அப்படிங்கிற லம் லமீர் அப்படின்னு குறிச்சிருக்கிறாங்க. இன்னொரு தாட்டி சொல்கிறேன். ஃப அல இது ஒரு வினைச்சொல். ஃபெஅலுன் இது ஒரு வினைச்சொல். அது எப்படிப்பட்ட வினைச்சொல்? மாதின் மஅரூஃபுன் முஸ்பத்துன், தெரிப்படுத்தப்பட்ட செயலை செய்தவர் யார் என்று தெரிந்த நேர்மறையா நேரான ஒரு வினைச்சொல் தான் எது? இந்த ஃபஅல அப்படிங்கிற ஒரு வினைச்சொல். லிதக்கரில் காயிப், இது எங்கேயோ இருக்கக்கூடிய காயிபாக இருக்கக்கூடிய படற்கையில் இருக்கக்கூடிய ஒரு ஆணை குறித்து கூறக்கூடிய ஒரு வினைச்சொல். லமீர் ஹூ, இதனுடைய லமீர் எது? ஹுவ, அவன் ஒரு ஆண் என்கின்ற ஒரு லமீர். சரி, அடுத்து ஃபஅலா அப்படிங்கிறது இரண்டாவது. ஃபஅலா அவர்கள் இரு ஆண்கள் செய்தார்கள். இது எப்படின்னு பாருங்களேன். ஃபெஅலுன் இதுவும் ஒரு ஃபெஅல் தான். அது எப்படிப்பட்ட ஃபெல்? மாதின், கடந்த காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஃபெலு. இது எப்படி? இது கடந்த காலத்திலும் குறிப்பாக மஅரூஃபுன் செயலை செய்தவர் யாருன்னு தெரியப்பட்ட ஒரு ஃபெலு. அதுலேயும் குறிப்பாக முஸ்பத்துன் செயல் நிகழ்ந்திருக்கிறத குறிக்கக்கூடிய ஒரு ஃபெலு. இது எதற்கு வரக்கூடியது? லிதக்கரைனில் காயிபைனி, எங்கேயோ இருக்கக்கூடிய இரண்டு நபர்களை குறிக்கக்கூடிய ஒரு ஃபேலாக இருக்கின்றது. அதாவது படற்கையில் இருக்கக்கூடிய இரண்டு ஆண்களை குறிக்கக்கூடிய ஒரு ஃபேலு. சரிங்களா? ஃபஅலா அவர்கள் இரு ஆண்கள் செய்தார்கள். சரி, இதனுடைய லமீர் என்ன? லமீருஹு ஹுமா. ஹுமானா அவர்கள் இரண்டு ஆண்கள். அப்படியே தூக்கி அதை முன்னாடி எழுதணும்னா ஹுமா ஃபஅலா அவர்கள் இரண்டு ஆண்கள் செய்தார்கள். சரி, அடுத்து ஃபஅலு அப்படிங்கிற ஃபேலு மூணாவது. இது படற்கை படற்கையில் இருக்கக்கூடிய மூ மூன்று வகையில் மூணாவது ஃபஅலோ அப்படிங்கிறது. இது ஃபெஅலுன், இதுவும் ஒரு ஃபேல் தான். இது எப்படிப்பட்ட ஃபேலு? மாதின், மாலியான ஒரு ஃபேலு. இதுவும் குறிப்பாக மரூஃபான ஒரு ஃபேலு. மரூஃப்னா தெரியும், செயல் நிகழ்ந்திருக்கும், செயலை செய்தவர் யாருன்னு தெரிஞ்சிருக்கும். முஸ்பத்துன், செயல் நிகழ்ந்த நேர செயல் நிகழ்ந்திருக்குங்கிறத குறிப்பிட்டிருக்கும் ஒரு ஃபேலு. இது எதற்கு குறிப்பிடுறாங்க? லிதுக்கூரில் காயிபீன, எங்கேயோ இருக்கக்கூடிய ப பல ஆண்களை குறித்து கூறக்கூடிய செயல் நிகழ்ந்த நேரடியான ஒரு கடந்த காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஃபேல் தான் எந்த ஃபஅலா ஃபஅலு அப்படிங்கிற ஒரு ஃபேல். சரிங்களா? இதனுடைய லமீருஹு, இதனுடைய லமீர் என்ன, பிரதி பெயர் சொல் என்ன? ஹும், அவர்கள் பல ஆண்கள். இந்த ஹும்மை தூக்கி முன்னாடி போட்டு படித்து பாருங்களேன். ஹும் ஃபஅலு, அவர்கள் பல ஆண்கள் செய்தார்கள். ஹும் லரபு, அவர்கள் பல ஆண்கள் அடித்தார்கள். இந்த மாதிரி வரும். சரிங்களா? அடுத்து ஃபஅலத், இது வந்து பெண்பால் படற்கை, அதில் ஒருமை. ஃபஅலத், அவள் ஒரு பெண்மணி செய்தாள். இதற்கு தர்க்கீப் சொல்கிறாங்க பாருங்களேன். ஃபெஅலுன், இதுவும் ஒரு ஃபேல் தான். இது எப்படிப்பட்ட ஃபேலு? மாதின், மாலியான ஒரு ஃபேலு. இதிலும் குறிப்பாக மரூஃபுன், மரூஃபான ஒரு ஃபேலு, செயல் ச நிகழப்பட்டிருக்கும், செயலை செய்தவர் யாருன்னு தெரிகிற ஒரு ஃபேலு. முஸ்பத்துன், செயல் நிகழப்பட்ட ஒரு ஃபேல் தான். இது எதற்கான ஃபேலு? லில் உன்சல் காயிபி, படற்கையில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணியை குறித்து கூறக்கூடிய கடந்த காலத்து ஒரு ஃபேல் தான் இது. இந்த ஃபஅலத் அப்படிங்கிற ஒரு ஃபே வினைச்சொல். சரி, இதனுடைய லமீர் என்ன? லமீருஹு ஹிய, அவள் ஒரு பெண்மணி செய்தாள். சரிங்களா? இந்த ஹியத்துக்கு முன்னாடி போட்டு பாருங்கள். ஹிய ஃபஅலத், அவள் ஒரு பெண்மணி செய்தாள். சரி, அடுத்து ஃபஅலத்தா அப்படின்னா இதுவும் படற்கையில் இருக்கக்கூடிய பெண்களை, இரண்டு பெண்களை குறிக்கக்கூடிய ஒரு ஃபேல். சரிங்களா? சொல்கிறாங்க பாருங்களேன். ஃபஅலத்தா, ஃபஅல ஃபஅலா ஃபஅலு ஃபஅலத் ஃபஹலத்தா, ஃபஅலத்தா சொல்கிறாங்க பாருங்கள். ஃபஅலுன், இதுவும் ஒரு வினைச்சொல் தான். மாலி மஅரூஃபுன், முஸ்பத்தான ஒரு ஃபேல் தான். செயல் யார் செஞ்சுருக்கான்னு தெரியும், முஸ்பத் நேரடியான ஒரு செயல்னு தெரியும். சரி, இது எதற்கு கூறுறாங்க? லில் உன்சைனில் காயிபத்தைனி, எங்கேயோ இருக்கக்கூடிய இரண்டு பெண்மணிகளை குறித்து கூறக்கூடிய ஃபேலாக இருக்கின்றது. லமீருஹு ஹுமா, இதனுடைய லமீர் எது? ஹுமா. ஹுமாவுத்துக்கு முன்னாடி போட்டு பாருங்கள். ஹுமா ஃபஅலத்தா, அவர்கள் இரு பெண்மணிகள் செய்தார்கள். சரிங்களா? அடுத்து ஃபஅல்ன, இது என்ன ஃபேலு? அதே தான் ஃபேலுன் மாலி மஅரூஃபுன் முஸ்பத்துன். இதுவும் கடந்த காலத்தை பற்றின ஒரு வினைச்சொல் தான். மஅரூஃபான, அதாவது செயல் செய்த யாருன்னு தெரியக்கூடிய ஒரு வினைச்சொல், முஸ்பத் நேரடியான ஒரு வினைச்சொல். இது எதற்கான இது? லில் இனாசில் காயி பாத்தி, எங்கேயோ படற்கையில் இருக்கக்கூடிய பல பெண்களை குறித்து கூறக்கூடிய ஒரு ஃபேல். லமீருஹு ஹுன்ன, இதனுடைய லமீர் எது? ஹுன்ன அப்படிங்கிறது.
ஹுன்ன அவள் பல, அவர்கள் பல பெண்கள், ஃபஅல்ன செய்தார்கள். சரிங்களா? ஹுன்னங்கிறது அவர்கள் பல பெண்கள். இது முன்னாடி தூக்கி போட்டு படித்து பார்க்கணும். ஹுன்ன ஃபஅல்ன அவர்கள் பல பெண்கள் செய்தார்கள். படற்கை முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து ஹாதிர் முன்னிலை இருக்குது. ஃபஅலத்தா ஃப ஃபேல ஃபேலா ஃபேலு ஃபேலத் ஃபேலத்தா ஃபேல்ன ஆறு முடிஞ்சு. சரிங்களா? அடுத்து ஃபஅல்த ஃபஅல்த அப்படின்னா முன்னிலையில் இருக்கக்கூடிய ஒரு ஆணை குறித்து கூறும். ஃபஅலத்த நீ ஒரு ஆண் செய்தாய், இதற்கு சொல்கிறாங்க பாருங்களேன் ஃபேலுன், இதுவும் ஒரு ஃபேல் தான். மாலின் இதுவும் கடந்த கால ஃபெயிலு. மஹரூஃபுன் இதுவும் செயலை செய்தவர் யாருன்னு தெரிகிற ஒரு ஃபெயிலு. முஸ்பத்துன் இதுவும் ஒரு நேரடியான ஒரு ஃபெயிலு. இது எதற்கு? லி தக்கரில் ஹாதிரி முன்னிலையில் இருக்கக்கூடிய ஒரு ஆண்மகனை குறித்து கூறக்கூடிய ஒரு ஃபேல். சரிங்களா? இது லமீரஹு இதனுடைய லமீர் என்ன? அந்த நீ ஒரு ஆண் அப்படிங்கிற லமீர் தான் இதனுடைய லமீர். அந்த ஃபஅல்த நீ ஒரு ஆண் செய்தாய். அடுத்து ஃபஅல்துமா நீங்கள் இரு ஆண்கள் செய்தீர்கள் அப்படிங்கிற அர்த்தத்தை தரக்கூடிய ஃபேல். இதுவும் ஃபேல் தான், மாலியான ஃபேலு, மஅரூஃபான ஃபேலு, முஸ்பத்தான ஒரு ஃபேல் தான். இது எதற்கு? லி தக்கரைனில் ஹாதிரைனி எங் முன்னிலையிலே இருக்கக்கூடிய இரண்டு ஆண்களை குறித்து கூறக்கூடிய மஅரூஃபான முஸ்பத்தான மாலியான ஒரு ஃபேல் தான் இது ஃபஅல்துமா. இதனுடைய லமீர் என்ன? லமீருஹு அன்துமா. அன்துமா நீங்கள் இரு ஆண்கள், ஃபஅல்துமா செய்தீர்கள். சரிங்களா? அடுத்து ஃபஅல்தும் நீங்கள் பல ஆண்கள் செய்தீர்கள். இதுவும் கடந்த காலத்தை குறித்து கூறக்கூடிய மஅரூஃபான முஸ்பத்தான ஒரு ஃபேல் தான். லிதுக்கூரில் ஹாதிரீன இது முன்னிலையிலே இருக்கக்கூடிய பல ஆண்களை குறித்து கூறக்கூடிய மஅரூஃபான முஸ்பத்தான கடந்த கால வினைச்சொல். சரிங்களா? ஃபஅல்தும் ஃபஅலுன் மாலி மஹரூஃபுன் முஸ்பத்துன் லிதுக்கூரில் ஹாதிரீன முன்னிலையில் இருக்கக்கூடிய பல ஆண்களை கூறக்கூடிய மஅரூஃபான முஸ்பத்தான ஒரு வினைச்சொல். இதனுடைய லமீர் என்ன? லமீருஹு அன்தும். அன்தும் ஃபஅல்தும் நீங்கள் பல ஆண்கள் செய்தீர்கள். சரிங்களா? இது முன்னிலை ஆண்பால் முடிஞ்சு. அடுத்து முன்னிலை பெண்பால். ஃபஅல்தி நீ ஒரு ஆ பெண்மணி செய்தாய். இது என்ன ஃபேலு? இதுவும் அதே தான். ஃபேலுன் மாலி மஅரூஃபுன் முஸ்பத்துன். இதுவும் செயல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய செயலை செய்தவர் யாருன்னு அறிவிக்கக்கூடிய ஒரு கடந்த கால வினைச்சொல் தான் இது. லில் உன்சல் ஹால்திரா ஹால்திரத்தி முன்னிலையிலே இருக்கக்கூடிய ஒரு பெண்மணியை குறித்து கூறக்கூடிய ஒரு ஃபேல் இது. சரியா? லமீருஹு அன்தி அன்தி ஃபேல்தி நீ ஒரு பெண் செய்தாய். ஃபேல்துமா நீங்கள் இரு பெண்மணிகள் செய்தீர்கள். இதுவும் அதே தான். ஃபேலுன் மாலின் மாரூஃபுன் முஸ்பத்துன். இது ஒரு ஃபேலு, கடந்த காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஃபேலு, செயல் செய்தவர் யாருன்னு தெரிகிற ஃபேலு, முஸ்பத்து நேரடியான ஒரு ஃபேலு. சரிங்களா? லில் உன்சைனில் ஹால்திரா தைனி முன்னிலையிலே இருக்கக்கூடிய இரண்டு பெண்மணிகளை குறித்து கூறக்கூடிய ஒரு ஃபேல். லம் இது லமீரஹு இதனுடைய பிரதிபெரி சொற்கள் எது? அன்துமா. அன்துமா ஃபேல்துமா நீங்கள் பல பெண்மணிகள் செய்தீர்கள். அன்துமா லரபுத்துமா நீங்கள் பல பெண் ப பல இரு பெண்மணிகள் அடித்தீர்கள். அன்துமா கத்தபுத்துமா நீங்கள் இரு பெண்மணிகள் எழுதினீர்கள். இந்த மாதிரி வரும். சரிங்களா? அடுத்து ஃபஅல் துன்ன அப்படிங்கிறது. ஃபஅல் துன்ன அப்படின்னா நீங்கள் பல பெண்மணிகள் செய்தீர்கள் அப்படிங்கிறது இதுக்கு அர்த்தம். இதுவும் அதே தான், இதுவும் ஒரு ஃபேல் தான், இதுவும் ஒரு வினைச்சொல் தான், இதுவும் கடந்த காலத்தை குறித்து கூறக்கூடிய ஒரு வினைச்சொல் தான், மாரூஃபான ஒரு வினைச்சொல் தான், முஸ்பத்தான ஒரு வினைச்சொல் தான். ஆனால் இது எதற்கு? லில் இனாசில் ஹாலிராத்தி, முன்னிலையிலே இருக்கக்கூடிய பல பெண்களை குறித்து கூறக்கூடிய ஃபேலு, முன்னிலையிலே இருக்கக்கூடிய பல பெண்களை கூறக்கூடிய முஸ்பத்தான மாரூஃபான ஒரு கடந்த கால ஃபேல். சரிங்களா? இதனுடைய இதனுடைய லமீர் லமீருஹு அன்துன்ன, லமீருஹு அன்துன்ன, அன்துன்ன ஃபஅல்துன்ன, நீங்கள் பல பெண்மணிகள் இதனை செய்தீர்கள். சரி, இது வந்து படற்கை முன்னிலை எல்லாம் முடிஞ்சிருச்சு. மொத்தம் ஆறு ஆறும் பன்னெண்டு முடிஞ்சிருச்சு. அடுத்து கடைசியாக இருக்கக்கூடிய ரெண்டு தன்னிலை, தன்மை இருக்கு இல்லையா? முன்னிலை முடிஞ்சு படற்கை முடிஞ்சு. அடுத்து தன்னிலை தன்மை இருக்குது. ஃபஅல்து, நான் ஒரு ஆண் அல்லது நான் ஒரு பெண் இந்த காரியத்தை செய்தேன். இதற்கு தர்க்கி பாருங்கள். ஃபஅல்துன் மாலின் மஅரூஃபுன் முஸ்பத்துன், இதுவும் ஃபேல் தான், கடந்த காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஃபேல் தான், அது மஅரூஃபான ஒரு ஃபேல் தான், அது முஸ்பத்தான ஒரு ஃபேல் தான். ஆனால் இது எதுக்கு? லில் முத்தக்கல்லிமி, தன்மையை குறிக்கும். அது எதனுடைய தன்மை? லில் உன்சல் முத்தக்கல்லிமத்தி. லமீருஹு அன, தன்மையில் இருக்கக்கூடிய ஆண்களையும் பெண்களையும் குறிக்கக்கூடிய, தன்மையிலே இருக்கக்கூடிய ஆண்களையும் பெண்களையும் குறித்து கூறக்கூடிய ஒரு ஃபேல் எது? இந்த ஃபஅல்து அப்படிங்கிறது. இதனுடைய லமீருஹு அன, அன ஃபஅல்து, நான் செய்தேன். அனங்கிறதுக்கு நான் ஒரு ஆண், நான் அல்லது நான் ஒரு பெண். அடுத்து ஃபஅல்னா கடைசியாக இருக்கக்கூடாது. ஃபஅல்னா நாங்கள் பல ஆண்கள் அல்லது நாங்கள் நாங்கள் இரு ஆண்கள் அல்லது நாங்கள் பல ஆண்கள் அல்லது நாங்கள் இரு பெண்கள் அல்லது நாங்கள் பல பெண்கள் இந்த காரியத்தை செய்தோம். இதற்கு சொல்கிறாங்க பாருங்களேன். ஃபேலுன், இதுவும் ஃபேல் தான், மால் கடந்த காலத்தை குறிக்கக்கூடிய ஃபேலு, மரூஃபான ஒரு ஃபேலு, முஸ்பத்தான ஒரு ஃபேலு. இது எதற்கு? லில் முத்தக்கல்லி மைனி, தன்மையில் இருக்கக்கூடிய பல ஆண்களையும், லில் முத்தக்கல்லி மீன, தன்மையில் இருக்கக்கூடிய பல ஆண்களையும் பெண்களையும் குறிக்கிற, மின் துக்கூரில் இனாசி, ஆண்களையும் பெண்களையும் தன்மையிலே இருக்கக்கூடியவர்களை குறிக்கக்கூடிய ஒரு ஃபேல் தான் இது. லமீருஹு நஹ்னு, இதனுடைய லமீர் எது? நஹ்னு. நஹ்னுன்னா நாங்கள் பல ஆண்கள் அல்லது நாங்கள் பல பெண்கள். நஹ்னு ஃபஅல்னா, நாங்கள் இந்த காரியத்தை செய்தோம். இதுதான் இந்த பதினாலு சீகாக்கான அர்த்தமும் அர்த்தமாக இருக்குது. சரிங்களா? இது நம்ம மனப்பாடம் பண்ணி ஆக வேண்டும். சரி, அடுத்து வாங்களே. அன்ஷி தத்துல் தத்ரிபியத், பயிற்சி நடவடிக்கைகள். நக்கு தஷிஃபுல் இஜாபாத்தி, இதனுடைய விளக்கங்களை நாம் தெளிவுபடுத்துவோம். ஃபஸ்ட்டு கேள்வி, கம் கிஸ்மன் அல் அஃஆல், வினை சொற்களினுடைய வகைகள் எத்தனை, வ வமாகிய அவர்களின் அவை என்ன? கம் நவான் அல் மாலி, மாலியினுடைய வகைகள் எத்தனை, வமாகிய அவற்றினுடைய அவைகளை எழுதுக. கம் வஜுகன் லில் மாலி அல் மஅரூஃப், மாலி மஜுகூலுக்கு எத்தனை முகங்கள் இருக்கின்றது, எத்தனை வகைகள் இருக்கின்றது, இதை நம்ம எழுதணும். சரிங்களா? இதுக்கான விளக்கம் இதோ இந்த டப்பாக்குள்ளே இருக்கும், இந்த இதுதான், இதை நம்ம பார்த்து எழுதணும். அடுத்து நக்கர அல் மிசால் வனன் சுஜு அல்லா மின்வாளிகை, கீழே உள்ள உதாரணத்தை படிப்போம், அதற்கு தகுந்தாற்போல் மாற்றுவோம். உதாரணம் அவங்க கொடுத்துருக்குறாங்க பாருங்களேன். நான் ஒரு ரெண்டு உதாரணம் மட்டும் சொல்கிறேன், நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். கத்தப ப்ளஸ் ஹிய கத்தபத், கத்தப கூட ஹியங்கிற ஒரு லமீர் சேர்ந்தால் என்ன மாதிரி மாறும், கத்தபத். அடுத்து லஈப, அவன் ஒரு ஆண் விளையான் விள விளையாண்டான். லஈப ப்ளஸ் ஹும் லஈபு, லஈபு அவர்கள் பல ஆண்கள் விளையாண்டார்கள். இந்த ஹியங்கிறது அவள் ஒரு பெண், ஹும்ங்கிறது பல ஆண்களை குறிக்கும். சரிங்களா? இந்த மாதிரி நம்ம எழுதணும். ஒரு ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்லிடுறேன், ஒரு ரெண்டு உதாரணத்துக்கு. நதர அவன் ஒரு ஆண் பார்த்தான் ப்ளஸ் நகனு நலருனா, தஹப ப்ளஸ் ஹிய தஹபத். சரிங்களா? மீதி இருக்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், தெரியலனா சொல்லுங்கள், நான் சொல்லித்தரேன். சரியா? ஒவ்வொன்றுத்துக்கும் நான் அர்த்தம் வச்சரவா. நதர அவன் ஒரு ஆண் பார்த்தான், தஹப சென்றான், கசல கழுவினான், கத்தப எழுதினான், கர படித்தான், லைப விளையாண்டான், தரச பாடம் படித்தான், சமிய கேட்டான், ஜலச அமர்ந்தான், சக்கன தங்கினான், சபர பொறுமை காத்தான், ஹல்தர ஆஜரானான். இதை தான் இதனுடைய விளக்கம். சரி, நுஹவ்விலுல் அஃஆலுல் ஆத்தியத்தை இலசீக ஜமி கமாஃபில் மிசால், கீழே உள்ளவற்றை போல, கீழே உள்ள உதாரணத்தை போல ஜம்மு பன்மையான ஒரு சீகாவாக நாம் இதை ஆக்குவோம். சரிங்களா? அவங்க உதாரணம் கொடுத்துருக்காங்க. தக்கர அப்படிங்கிறதுக்கு தக்கர நினைவு கூர்ந்தான். அவங்க வந்து ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு இருக்கிறது இந்த சைடில் இருக்கிறது பூரா ஒருமை, இந்த சைடு இருக்கிறது பூரா பன்மை. அவங்க தக்கர நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, படற்கையில் ஒருமை, அதே போல் பன்மை, ஒருமை பன்மை ஒருமை பன்மை, இதை மட்டும்தான் அவங்க எழுதியிருக்காங்க. தக்கர இதனுடைய படற்கை எது, ஆண்பால் படற்கை தக்கரு. தக்கரத் அப்படிங்கிறது பெண்பால் படற்கையில் ஒருமை, தக்கருன்னு அப்படிங்கிறது பெண்பால் படற்கையினுடைய பன்மை. தக்கருத்த அப்படிங்கிறது முன்னிலை ஆண்பாலினுடைய ஒருமை, தக்கருத்துங்கிறது முன்னிலை ஆண்பாலினுடைய பன்மை. தக்கருத்திங்கிறது முன்னிலை பெண்பாலினுடைய ஒருமை, தக்கருத்துண்ண அப்படிங்கிறது முன்னிலை பெண்பாலினுடைய படற்கை. தக்கர்த்து அப்படிங்கிறது தன்னிலை தான், தக்கர்னாங்கிறது தன்னிலை தான், ரெண்டுமே இருக்கும். சரிங்களா? இதை நம்ம அப்படியே எழுதணும். அபத சக்கன நசர அத்தஃப லஜ இதற்கெல்லாம் நாம் எழுதி பழகணும். சரிங்களா? ஒரு உதாரணம் கொடுத்துறவா.
நசரக்கு நான் சொல்கிறேன். நசர அவன் ஒரு ஆண் உதவி செய்தான். நசர நசரு, நசரத் நசருன, நசருத்த நசருத்தும், நசர்த்தி நசர்த்துன்ன, நசருத்து நசர்னா, இந்த மாதிரி நம்ம எழுதணும். சரிங்களா? நு ஹவ்விலுல் அஃஆலுல் ஆத்தியத்தி இலா சீஹில் முசன் முசன்னா கமாஃபில் மிசாலி. கீழே உள்ள உதாரணத்தைப் போல இருமையின் பக்கங்களாக, இருமையின் வடிவத்தின் பக்கங்களாக நாம் கீழே இருக்கக்கூடிய வினைகளை மாற்றுவோம். அவங்க ஒன்று மாற்றி காமிச்சிருக்கிறாங்க. அமில அமல் செய்தான், அதுக்கு மாற்றிருக்காங்க பாருங்க. இங்கே மு இங்கே இருக்கிறது பூரா ஒருமை, இங்கே இருக்கிறது பூரா இருமை. சரிங்களா? அமில அமிலா, அமிலத் அமிலத்தா, அமிழ்த் அமிழ்த்துமா, அமிழ்த்தி அமிழ்த்துமா, இந்த மாதிரி நம்ம மாற்றணும். சரிங்களா? லைப லைபா, லைபத் லைபத்தா, லைப்த லைபுத்துமா, லைப்தி லைபுத்துமா, இந்த மாதிரி நாம் மாற்றணும். சரியா? இந்த மாதிரி நீங்கள் மாற்றி காமிங்க, நான் ஒன்று மாற்றி காமிச்சிருக்கேன். நதுக்குருள் மாஹியத்தல் அஃஆலில் ஆத்தியத்தி கமாஃபில் மிசாலி. கீழே உள்ளவற்றை போல் நம்ம வந்து சீகாவாக நம்ம எழுதணும். சீகானா இந்த டப்பாக்குள்ளே இருக்கு இல்லையா, ஃபேலுன் மாலி மஃரூஃபுன் முஸ்பத்துன், இந்த மாதிரி இருக்கிறத நம்ம எழுதி எழுதணும். சரியா? அவங்க ஒன்று உதாரணம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். லஹித் லஹிக்கு துண்ண, அவ லஹிக்கு துண்ண, நீங்கள் பல பெண்மணிகள் சிரித்தீர்கள். எதுக்கு கொடுத்துட்டாங்க பாருங்கள். ஃபேலுன் மாலி மஃரூஃபுன் முஸ்பத்துல் லின்னாசில் ஹாதிராத்தி, படற்கையிலே இருக்கக்கூடிய பல பெண்மணிகளை குறித்து கூறக்கூடிய மஃரூஃபான முஸ்பத்தான ஒரு வினைச்சொல். லமீருஹு அன்துன்ன, இதனுடைய லமீர் எது? அன்துன்ன. இந்த மாதிரி நம்ம எழுத வேண்டும். சரிங்களா? நீங்கள் எழுதி எனக்கு அனுப்புங்க. இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.